ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வங்கி பணியை உதறிவிட்டு பாரம்பரிய சிலை தயாரிப்பு பணியில் பட்டதாரி இளைஞர் ஈடுபட்டுள்ளார். அவிநாசி அருகே காசி கவுண்டன் புதூரை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் தர்ம பிரகாஷ் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வங்கியில் பணியாற்றி வந்தார். பரம்பரை தொழிலான சிலை தயாரிப்பு தொழிலை தந்தையிடமிருந்து சிறுவயது முதலே கற்று வந்த தர்ம பிரகாஷ் வங்கி பணியை விட்டு விலகி சிலை தயாரிப்பு தொழிலை முழு நேரமாக செய்து வருகிறார். விநாயகர் சதுர்த்திக்காக பல வண்ணங்களில் பல வடிவங்களில் அரை அடி முதல் 10 அடி உயரம் வரை சிலைகளை செய்து அசத்தி வருகிறார்.
கேரளாவில் பள்ளி வாயிலில் குழந்தை மீது கார் மோதியதை பள்ளி நிர்வாகம் மறைத்ததாக புகார் எழுந்தது. கேரள மாநிலம் மலப்புரத்தில் உள்ள தனியார் பள்ளியின் வாயிலில் சாலையை கடக்க முயன்ற குழந்தை மீது வேகமாக வந்த கார் மோதி விபத்து ஏற்பட்டது. உடனே அந்த குழந்தையை மீட்ட பள்ளி நிர்வாகம் காயம் எதுவும் இல்லாததால் வீட்டிற்கு அனுப்பியுள்ளது. இந்நிலையில் பள்ளிக்கு செல்ல மறுத்த குழந்தையை விசாரித்ததில் கார் மோதிய சம்பவம் தெரியவந்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட பள்ளி மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கோவை தனியார் கல்லூரியில் போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்தி மாணவர்கள் ட்ரக் ஃப்ரீ TNCM என்ற ஆங்கில வாசக வடிவில் நின்று உலக சாதனை படைத்தனர். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் முதல்வர் ஸ்டாலினின் இலக்கை வலியுறுத்தி கோவை நீலாம்பூரில் உள்ள கதிர்கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விழிப்புணர்வு சாதனை நிகழ்வு நடத்தப்பட்டது. போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் போதையின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி வளாகத்தில் 1800 மாணவர்கள் ஒரே நேரத்தில் திரண்டு நின்று ட்ரக் ஃப்ரீ TNCM என்ற ஆங்கில எழுத்துருவை உருவாக்கி உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டனர். இதன் ட்ரோன் காட்சிகள் சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.